நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகார் வழக்கில் சீமானுக்கு போலீசார் மீண்டும் சம்மன். சீமான் வீட்டில் சம்மனை ஒட்டிச் சென்ற காவல்துறையினர். சீமானின் உதவியாளர்கள் சம்மனை கிழித்ததால் பரபரப்பு. பணி செய்ய விடாமல் போலீசாரை தாக்கிய சீமானின் ஆதரவாளர்கள். துப்பாக்கியுடன் இருந்த சீமானின் உதவியாளரை சுற்றி வளைத்து கைது செய்த காவல்துறையினர். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் எழுநூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து நாற்பத்தி ஆறு புதிய குடியிருப்புகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். கன்னியாகுமரி, தஞ்சை உள்ளிட்ட திருக்கோவில்களின் பராமரிப்பு செலவிற்கு இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கான காசோலைகளையும் வழங்கினார். வட இந்தியாவில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட தாய்மொழிகளை சிதைத்துவிட்டது ஹிந்தி. சமஸ்கிருதம் எனும் ஆதிக்க மொழிகளின் படையெடுப்பு. ஹிந்திக்கு இடம் கொடுத்த மொழிகள் இருந்த இடம் தெரியாமல் தொலைந்து விட்டன. தமிழ் விழித்து கொண்டதால் தமிழ் இனத்தின் பண்பாடு பிழைத்தது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரிவான பதிவு. ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் தமிழ்நாடு பயணம் ரத்து. மும்மொழி கொள்கை விவகாரத்தில் கடும் எதிர்ப்பு காரணமாக சென்னை பயணத்தை ரத்து செய்தார் தர்மேந்திர பிரதான். அவருக்கு பதில் சென்னை வரும் கல்வித்துறை இணை அமைச்சர் மஜும்தாருக்கு கருப்பு கொடி காட்ட மாணவர் இயக்க கூட்டமைப்பு முடிவு. பதவிக்காலத்தில் கடும் விமர்சனத்தில் சிக்கிய செபி தலைவர் மாதவி பூச் நாளையுடன் பணி ஓய்வு பெறுகிறார். புதிய தலைவரை ஒன்றிய அரசு இன்று அறிவிக்கும் என்று எதிர்பார்ப்பு. வட சென்னையை வளர்ச்சியடைந்த சென்னையாக மாற்றும் திராவிட மாடல் அரசு. கொளத்தூரில் இருநூற்று பத்து கோடி ரூபாயில் பெரியார் உயர் சிறப்பு மருத்துவமனையை இன்று திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பிற்கு மத்தியில் வக்ஃபு மசோதாவிற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல். மார்ச் பத்தாம் தேதி தொடங்கும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் அமர்வில் நிறைவேற்ற திட்டம். நூறு நாள் வேலை திட்டத்தின் குறைகளை நிவர்த்தி செய்ய பதினான்கு மாவட்டங்களுக்கு குறை தீர்ப்பாளர்கள் நியமனம். தமிழ்நாடு அரசு உத்தரவு. தினசரி பால் கொள்முதலை உயர்த்த நடவடிக்கை. கோடை காலத்தில் பால் உப பொருட்களான மோர், லஸ்ஸி, ஐஸ்கிரீம் விற்பனையை அதிகரிக்கவும் ஆவின் நிர்வாகம் முடிவு. டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. பன்னிரண்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழ்நாடு அரசு கடிதம். கொள்முதல் நிலையங்களில் இருக்கும் நெல் மூட்டைகளை பாதுகாப்பான இடத்தில் வைக்கவும் அறிவுறுத்தல். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல்.